பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் புவிசார் அரசியல் விமர்சகர் திரு GANESH KUMAR அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
ட்ரம்ப் அவர்கள் திடீர்னு மனமாற்றம்லாம் மாறி இது மாதிரி ட்ரேடை பத்தி ஒரு நெகோசியேஷன் பண்ண போறேன், அதுவும் பிளீஸ்டுங்கிற வார்த்தைலாம் யூஸ் பண்ணியிருக்காரு தன் சமூக வலைதளங்கள்ல. அதற்கு மோடி அவர்களும் கண்டிப்பா இதை நானும் எதிர்பார்க்கிறேன், நமக்குள்ள ஒரு சுமூகமான ஒரு முடிவு எட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ரிப்ளை பண்ணியிருக்காரு. ஏன் இந்த திடீர் மாற்றம்? ட்ரம்ப்புக்கு என்ன ஆச்சு?
ட்ரம்ப்புக்கு எதுவும் ஆகல. அது ஆரம்பத்துல இருந்து இந்தியாவை வந்து ஆர்ம் ட்விஸ்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. இப்பவும் சொல்றேன், இந்த டீல் வந்து அமெரிக்கா என்ன முடிவு எடுக்குதோ அதற்கு பேச்சுவார்த்தை நடத்தாமல் அமெரிக்கா சொல்வதை இந்தியா கேட்பதாக இல்லை. இதுதான் என்னோட பார்வை. இதுதான் உண்மையால் நிதர்சனமா நடக்கிறதும் இதுதான். ஸோ அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, நான் 25% சொன்னா நீ 25% ஒத்துக்கோ, ஒத்துக்க முடியாதுன்னா இன்னொரு 25 ஆட் பண்ணுவேன், 50% ஒத்துக்கோ, இல்லைன்னா 200% நீ சொல்றதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் நீ எடுத்துக்கோ, நான் என்ன சொல்றேன்னா கேட்கறியா இல்லையான்னு பாக்குறாங்க, அவ்வளவுதான். அத புலிகேசி படத்துல அப்புறம் சரி புலிகேசி அதெல்லாம் விட்டுரு, எல்லாம் நம்ம மாத்தி மாத்தி பேசிட்டோம், சரி வரி எப்ப கொடுக்க போற அந்த மாதிரி அந்த டோன்ல தான் ட்ரம்ப் அவர்கள் பேசுறதா மாதிரி நான் பாக்குறேன். ஏன்னா இங்க வந்து தோல் மேல கை போட்டா நம்ம வந்து இறங்கி போயிருவோம் அப்படின்ற கடைசி ட்விஸ்டா தான் இங்க வந்திருக்கு. ஆனா இந்தியா வந்து அமெரிக்காவுடைய ராஜதந்திர ரீதியாக என்னென்ன நடவடிக்கை எடுப்பாங்க, என்னென்னலாம் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு மோடி அவர்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுட்டு தான் அவர் வந்து இந்த மாதிரி டீல் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதுல வந்து நாம வந்து புதுசா வந்து எதுவும் கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. நீங்க அதாவது மோடி அவர்களுடைய எப்படி ரெசிப்ரோகேட் பண்றாருன்னு பாருங்க, அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ட்ரம்ப் அவர்கள் ஒரு ட்வீட்ல நரேந்திர மோடி என்னோட மிக மிக நெருங்கிய நண்பர், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நல்ல உறவுகள் வரணும்னு போன வாரம் போட்டார். அதை உடனே ரீட்வீட் பண்ணார் கரெக்டா. நேத்திக்கு போட்டதுக்கும் அதே மாதிரி இம்மீடியட்டா ஓகே எஸ் நீ என்ன சொல்றியோ அந்த அந்த லெவல்ல தான் நான் டீல் பண்ணுவேன். ஸோ நீ வந்து எதிரியா நினைச்சேன்னா நீ அதுக்கெல்லாம் ரெஸ்பாண்ட் பண்ணவே மாட்டார். பாத்தீங்கன்னா அதாவது we lost India and Russia to China, dark nation அப்படின்னு சொல்லி போட்டார். அதுக்கு மோடி ஏதாவது சொன்னாரா? சொல்ல மாட்டார், தேவையில்லை. இந்தியா வந்து இந்தியாவை பத்தி மோசமான செய்திகள் மோடி அவர்கள் வந்து இது மோடியின் போர்லாம் போட்டார்ல, அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாரா? பண்ணணும் தேவையில்லை, பண்ணல. ஸோ எதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுமோ அது கண்டிப்பா ரெஸ்பாண்ட் பண்ணாரு. அது எந்த உறவு இரண்டு நாடுகளில் இருக்கிற மக்களுக்கு உறவுகளை தேர்ந்தெடுத்து தான் அவங்க பண்ணியிருக்காங்களே தவிர எக்ஸ்ட்ராவாலாம் எதுவும் பண்ணல. அதனால இந்த இதுவும் வந்து அவங்களுக்கு வேற வழி கிடையாது அப்படின்றதுனால டீல் வந்து பேச வராங்களே தவிர
இல்ல, இந்த அடிப்படையத்துக்கு என்ன காரணம்? இவ்வளவு நாள் அப்படியே வந்து அவ்வளவு வீர வசனம் எல்லாம் பேசினாரு, இவ்வளவு டேரிஃப் போடணும், யூரோப்பியன் யூனியன் வந்து சைனா மேல இந்தியா மேல டேரிஃப் போடணும், ஏன்னா அவங்க ரஷ்யன் இதை வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு வீர வசனம் பேசினவரு இன்னைக்கு வந்து pleased to announce we have trade negotiation with India அப்படின்னு சொல்ற அளவுக்கு அடிபணிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
இந்தியா வந்து one of the biggest supplier to US. நம்ம இந்தியால இருந்து 10% நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த 10% அவங்களால டைவர்சிஃபை பண்ண முடியாது மற்ற நாடுகிட்ட இருந்து. சப்போஸ் அவங்க டைவர்சிஃபை பண்ண முடிஞ்சதுன்னா இந்த அளவுக்கு பேசியிருக்கவே மாட்டாங்க. ஸோ அவர் வந்து இந்த மாதிரி இறங்கி எல்லாம் போகவே மாட்டாரு. இப்போ 50%ன்றதை 100% ஆக்கி இன்னும் காலி பண்ணணும்னு தான் பார்ப்பாங்க. ஸோ மொத்த 10% ட்ரேடையுமே நான் கட் பண்ற அளவுக்கு கொண்டு வரலாம்னு தான் அவங்க பார்ப்பாங்க. அவங்களுக்கு முதல்ல ஆப்ஷன் கிடைச்சிருக்காது, வெளியில இருந்து வரக்கூடிய ஆப்ஷன்ஸ் கிடைச்சிருக்காது. ஸோ அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஓகே நம்ம பேசுவோம், நம்ம பேசி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி கொண்டு போறாங்க. ஆனா இங்க நீங்க நம்ம நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு இன்ஃபிளேஷன் அதிகமாயிடும். இந்தியாவில இருந்து பொருட்கள் போல 50% டாரிஃப் போட்டா அங்க இன்ஃபிளேஷன் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா 50% டாரிஃப் இங்க இருக்கிறவன் எவனும் கொடுக்க போறது இல்லை. நம்ம ஆல்டர்னேட்டிவ் மார்க்கெட்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் இப்பவே. நீ வாங்கினா வாங்க, வாங்காட்டி போன்ற மாதிரி தான் நம்மளுடைய மூவ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால போகும், இதே மாதிரி தான் போகும், ஒன்றும் ப்ராப்ளமே இருக்காது. ஸோ நீ வந்து ஆம் ட்விஸ்ட் பண்ணி என்னை மிரட்டி உருட்டி படி பண்ணி வைக்கணும்னு நினைச்சினா முடியாது. அதே மாதிரி அன்பு நட்பு அப்படின்ற பேசல அந்த மாதிரி பேசி நீ என்னை வந்து காலி பண்ணணும்னு நினைச்சினா அதுவும் முடியாது. ஸோ நான் வந்து இந்த டீல் வந்து இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் மியூச்சுவல் பெனிஃபிட்ல, மியூச்சுவல் ட்ரஸ்ட்ல, மியூச்சுவல் ரெஸ்பான்சிபிளா இருக்கக்கூடிய டீல் தான் இது நடக்குமே தவிர, இதுல அமெரிக்கா எப்பவுமே செய்யற மாதிரி அவங்களுக்கு மட்டுமே வளர்ச்சி, அவங்களுக்கு மட்டுமே லாபம், அவங்களுக்கு மட்டுமே எல்லாமே இருக்கும். ஆனா பொறுப்பு மாத்திரம் மற்ற நாடுகளுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு டீலை வந்து இந்தியா இப்போது சைன் பண்ற மாதிரி இல்லை. இது வந்து நரேந்திர மோடி அவர்களுடைய ஆளுமை திறனை இன்னும் பட்டை தீட்டு மாதிரி தான் இந்த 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 நிகழ்வு நடந்திருக்கு. ஸோ நீ என்ன வேணா பேசு, ஆனா செயல்ல என்ன நடக்கும் அப்படின்னா என் நாட்டுக்கு எது நல்லதோ அதை தான் நான் செய்வேன் அப்படிங்கறத நரேந்திர மோடி அவர்களுடைய வெளிப்பாடு. அதனாலதான் அவர் போட்ட உடனே நம்ம ட்வீட் பதில் சொல்றேன்னு வச்சுக்கோங்க. இங்க இருக்கிற ஜோம்பிஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, இவங்க நரேந்திர மோடிக்கு எதிராக எழுதக்கூடியவங்க. சோ அவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டேரக்டா சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, ஓகே பாரு ட்ரம்ப் இறங்கி வந்துட்டாரு, மோடி எதுவுமே சொல்ல, அதுக்கு இடமும் கொடுக்கல. சோ அவர் சொன்னாரா, நானும் ஆமா அதே நிலைமையில தான் இருக்கும். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உறவுகள் மேம்படணும், அதற்கான பொறுப்பு இருக்கு, இரண்டு நாடுகளுக்கும் இருக்கு, அதுக்கான பேச்சுவார்த்தை இரண்டு நாடுகளின் அணிகளும் சேர்ந்து முடிவு பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. போத் டீம்ஸ் will decide அப்படின்ட்டாரு. ஸோ அதனால அதுக்கும் வாய் அடைச்சாச்சு. ஸோ இதுக்கு மேல என்ன சொல்றான்னு பாப்போம்.
டேரிஃப் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இப்ப 50% அப்படி உயர்த்திட்டே போன டேரிஃப் வந்து இப்ப ஏதாவது கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கு. டாரிஃப் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க வந்து ரோல் பேக் பண்ணாதான் முடியும். நான் என்ன சொல்றேன், இந்த டாரிஃபே வந்து உலக லெவல், உலக எல்லா நாடுகளுக்கும் போட்டார்ல, எல்லா டாரிஃபுமே ரோல் பேக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அவர் டைவர்ஷன் தான் போட்டிருக்காரு. எந்த ஒரு கண்ட்ரியுமே அவங்க சொல்ற டாரிஃப்ல போட்டு ஒர்க் பண்ண முடியாது. நீங்க வந்து உலகத்தோட அச்சுன்னு கொண்டு உருவாக்கி வச்சிட்டீங்க 1930-31ல. நீங்க டாலரை வந்து கரன்சியா கொண்டு வந்து உட்கார வச்சிட்டீங்க. ஸோ டாலர் அச்சடிக்கிறதுக்கு தங்கம் பேக்ல இருக்கணும், இல்ல ஆயில் பேக்ல இருக்கணும், எது பேக்ல வச்சிருக்கீங்கன்னு தெரியல. ஸோ லாபம் வந்தா எனக்கு, நஷ்டம் வந்தா எல்லாருக்கும், அதுலயும் முக்கியமா உனக்கு அப்படின்ற மாதிரி ஒரு டீல தான் அமெரிக்கா போட்டிருக்கு இது வரைக்கும். சோ இது ஒர்க் அவுட் ஆக போறது இல்லை. Win we win, lose you லூஸ்னா இந்த கேம்ல எவனுமே ஜெயிக்க முடியாது, எப்பவுமே அமெரிக்கா தான் ஜெயிக்கும். ஓகேவா? இது வந்து ஒர்க் அவுட் ஆக போறது இல்லை. ஓகேவா? ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் அவங்களுடைய டாரிஃப்ல கையெழுத்து போட்டவங்களே திருப்பி ரிவர்ஸ் வாங்குவாங்க. ஸோ அப்படி பண்ணா மாத்திரம்தான் அமெரிக்காவால் அது அந்த ட்ரேட் பண்ண முடியும் அந்த நாடோட. இல்லைன்னா அந்த நாட்டுக்கு மிகப்பெரிய லாஸ் இருக்கும். நீங்க கன்சியூமரா பாக்குறீங்க, கஸ்டமரா பாக்குறீங்க, ஓகேவா? கொலாபரேட்டரா பாக்குறதே இல்லை. ஸோ ஆனா உலகம் கொலாபரேட்டர்ஸ்களை கொண்ட நாடுகளோட கூட்டமைப்புல தான் ஓடிட்டு இருக்கு. இப்ப நீங்க வந்து வெறும் கன்சியூமரை வச்சு நீங்க வந்து ஒரு பொருளாதாரத்தை ரன் பண்றீங்க, அமெரிக்கானா ரன் ஆக போறது இல்லை.
நம்மளோட நீங்க சொல்ற மாதிரி இதற்கு வந்து வரவேற்பும் நானும் லுக்கிங் ஃபார்வர்டா இருக்கேன். நம்ம நேச்சுரலாவே வந்து ஒரு நட்பு நாடு அப்படின்னு சொல்லிட்டு பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரிப்ளை பண்ணியிருக்காரு. பட் இத நம்பலாமா? முன்னாடி நாள் வரையும் ஒரு பேச்சு, இப்போ ஒரு பேச்சு. நீங்க சொல்ற மாதிரியே வந்து இதுக்கு காரணம் மோடி அவர்கள் தான், அவரு தான் எங்க மேல வந்து போர் தொடுத்தாரு, அதனாலதான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இரட்டை நாக்கு அப்படி இருக்கிற ட்ரம்ப்பை வந்து மோடி அவர்கள் வந்து நம்பலாமா? நம்ம பாரத பிரதமரோட நடவடிக்கை அடுத்த கட்டம் எப்படி இருக்கும்?
நம்பலாமானா கண்டிப்பா நம்ப முடியாதுன்னு தான் என்னோட பதிலா இருக்கும். ஸோ இதுல வந்து எனக்கு வந்து காழ்ப்புணர்ச்சியோ அமெரிக்கா எதிர்ப்பு ஆன்டி வெஸ்டர்ன் அப்படின்லாம் சொல்றேன் அப்படிலாம் கிடையாது. அமெரிக்கா என்ன விதத்துல இந்தியாவுக்கு இது வரைக்கும் உதவி செய்தது அப்படின்ற கேள்வியை நான் ரொம்ப நாளா வச்சிட்டு இருக்கேன். இது வரைக்கும் ஒரு பதிலும் இல்லை. அதாவது அமெரிக்காவுக்கு மட்டுமே லாபம் இல்லாமல் இந்தியாவுக்கும் லாபம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு முடிவுகள் ஏதாவது எட்டப்பட்டிருந்தால் இந்தியாவுக்கு ஆதரவாக இந்தியாவுடைய மோசமான நிலையில் ஏதாவது ஒரு இடத்துல மேற்கத்திய நாடுகள் நின்று இருந்தால் நான் இதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. அப்படி இருந்ததுன்னா காமிச்சானா என்னுடைய பார்வையை நான் மாற்றிக் கொள்வதற்கு நான் தயாராக இருக்கேன். ஆக மொத்தத்துல என்னுடைய பதில் வந்து இதுல நம்பலாமான்னு நம்ப முடியாது, நம்ப கூடாதுன்னு கூட சொல்லுவேன். ஏன்னா இது வரைக்கும் அவங்க கூட நம்பி போய் நின்ன ஒருத்தன் கூட காணும். ஓகேவா? சோ எங்கடா அங்க இருந்த ஆளுங்கெல்லாம் காணும். இங்க ஒரு வடிவேலு சார் ஒரு மீம் இருக்கும், எங்கடா இங்க அந்த வண்டியை காணுன்ற மாதிரிதான் இருக்கும். அவங்க நம்பி போனீங்கன்னா அது யூகே வரைக்கும் பொருந்தும். அதனால மோடி அவர்கள் நம்புவாரானா அவருடைய பெருந்தன்மையை காட்டுகிறது. அவரு ஒரு வேர்ல்டு ஒரு ஸ்டேட்ஸ்மேன் அப்படின்ற ஒரு பெருந்தன்மையை காட்டுது. இங்க லோக்கலா இருக்கக்கூடிய தலைவர்கள் மாதிரி எல்லாம் இல்லாம ஒரு குளோபல் லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்ஸ்மேன்ஷிப்பை மோடி அவர்கள் கிட்ட இருந்து நம்ம பார்க்க முடியுது. ஸோ அதுதான் வந்து மோடியோட ஒரு வெற்றியா நம்ம பார்க்கணும். அதாவது சரி okay, I am open for discussion அப்படின்றதுதான் அவர் சொல்றாரு. டசன்ட் மீன் நம்ம நம்புறோம்னா எல்லாத்தையுமே. இப்ப பாகிஸ்தான் கூட நம்பினாரு மோடி அவர்கள். முதல்ல எடுத்தோன்னா 2014 பாகிஸ்தான் நம்பி தானே நவாஸ் ஷெரீப் கூப்பிட்டாரு, பதவியேற்பு விழா கூப்பிட்டாரு, பர்த்டே விஷ் பண்ணாரு. கடைசியில வந்து பஹல்காம்ல வந்து நிக்கிறோம்.
ஜி ஜின்பிங்கும் மரியாதை கொடுத்தாரு, ஜி ஜின்பிங்கும் நம்பினாரு. 19 தடவை 1 on 1 பேசிட்டு கடைசியில கால்வன்ல வந்து நின்னோம். ஸோ அப்படிதான். ஸோ நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து மியூச்சுவலா இருக்க முடியும். ஸோ ரெண்டு பேருமே நம் உறவுகள் அப்படிதான், ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாதான் உறவு வரும், இல்லைன்னா வராது. ஸோ நான் மாத்திரமே எல்லாம் செஞ்சுட்டே இருப்பேன்னா ஓரளவுக்கு ஏமாறுவாங்க, ரொம்ப எல்லாம் ஏமாற முடியாது. அதுல இப்ப இருக்கக்கூடிய இந்தியா ஏமாற நிலை இல்லை. ஆனால் நம்பிக்கை அடிப்படையில் இந்த வாட்டி பேச்சுவார்த்தை தொடரலாம் அப்படின்றது நல்லது, அதுவும் நான் வரவேற்கிறேன். ஆனா பி கேர்ஃபுல் அப்படிங்கிறதா நம்மளுடைய ஜென்ரலா அமெரிக்காவோட பேசும் யாரா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க அப்படின்றது மாத்திரம் தான் நம்ம சைட்ல இருந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்.
ட்ரம்ப் அவர்கள் ஒரு டேரிஃப் போட்டனால நம்ம வந்து நம்ம பாரதம், சைனா, ரஷ்யா வந்து ஒன்றிணைஞ்சோம் அந்த SCO மீட்ல. இப்ப ட்ரம்ப் அவர்கள் நமக்கு வந்து அடிபணிஞ்சு வந்துகிட்டு இருக்காரு. சோ இதனால அந்த நம்ம 3 பேர் சேர்ந்ததுல ஏதாவது பாதிப்பு வருமா? அதுல என்ன மாதிரியான மாற்றங்கள்?
பாதிப்பு வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். மேற்குலக நாடுகளின் மூலமாக கண்டிப்பா RIC கூட்டமைப்புல கண்டிப்பா வந்து பாதிப்புகள் அப்படின்னு வர்றதுக்கான என்னென்ன சாத்தியக்கூறுகளை ஆராய முடியுமோ எல்லாரும் ஆராய்ஞ்சிருப்பாங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன்ஸ், யூகேல, யூரோப்பியன் யூனியன்ல இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன்ஸ், இந்த 3 பேரையும் ஒன்னா சேர விடாம எந்த விதத்துல பிரித்து வைக்க முடியுமோ அதற்கான எல்லா எப்படிலாம் செக் வைக்கலான்றது இந்நேரம் ஆரம்பிச்சிருப்பாங்க. அதை நோக்கி அவர்களுடைய முடிவுகள் நகரும். ஆனா அது வந்து வெற்றி அடையுமா அப்படின்றது இந்த 3 நாடுகளுடைய தலைமை பீடத்துல இருக்கக்கூடியவங்க. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் பிரச்சனை வராது, ஓகேவா? இல்ல சைனா மாத்திரம் தான் பார்க்க வேண்டியது. ஏன்னா சைனா வந்து எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும் போது அவங்க வந்து கால்வன்ல பண்ணது அவங்களுடைய தப்பு. ஸோ அதனால சைனா வந்து இதுல வந்து அவங்களுடைய முடிவுகள், சைனாவுடைய முடிவுகள், சைனாவிலும் நடுவில் ஆட்சி மாற்றம்லாம் வந்து ட்ரை பண்ணாங்க. ஸோ ஜி ஜின்பிங் காணாம போயிட்டாருலாம் சொன்னாங்க. நம்ம கிட்ட மைனாரிட்டி கவர்மெண்ட் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கு இப்போ. ஸோ ரஷ்யால புட்டின் மேல நிறைய சாங்ஷன், அதாவது புட்டின் கவர்மெண்ட் பிளஸ் அந்த ரஷ்யா மேல 20,000 சாங்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இதுல 3 பேருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இவங்க 3 பேருடைய அந்த நட்பு, அந்த உறவுகளுடைய ஸ்ட்ரென்த் தான் அடுத்த கட்ட நகர்வுக்கு நகர்த்துமே தவிர வெளியிருந்து கண்டிப்பா ப்ரெஷர்ஸ் வரதான் செய்யும். இந்நேரம் இந்தியாவுக்கு ப்ரெஷர் இருக்குமா? இருக்கும். இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லா ஆர்கனைசேஷன்ஸ்லயும் எந்த லெவல்ல வந்து போனா இந்த 3 நாடுகளோட உறவு மேம்படாம இருக்க முடியுமோ அது எல்லாத்துக்குமே ஸ்டெப்ஸ் ஆல்ரெடி எடுத்து வச்சிருப்பாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே ஸ்டாப், அது ஓரம் வச்சுட்டு நம்ம நாடுகள், இந்த 3 நாடுகளும் அடுத்த லெவல்ல கொண்டு வரணும்னா அதற்கு இந்த 3 தலைவர்களும் அடிக்கடி சந்தித்து பேச வேண்டும். அட்லீஸ்ட் ஆன்லைன்ல போன்லயாவது பேசணும். அப்படி பேசினா மாத்திரம்தான் அடுத்த உறவுகள் மேம்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த 3 நாடுகளுக்கு நடுவில் ட்ரேடு வந்து இன்க்ரீஸ் ஆகணும். ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் ட்ரேட் இன்க்ரீஸ் ஆகணும், சைனாக்கும் இந்தியாவுக்கும் ட்ரேட் வந்து ரெகுலேட் ஆகணும். நான் திருப்பி சொல்றேன், அதுக்காக நீ எத்தனை டம்ப் பண்ண முடியாது, ரெகுலேட் ஆகணும். ரஷ்யாவுக்கும் சைனாவுக்குமே ரெகுலேட் ஆகணும். ஸோ இப்படிதான் நம்ம பாக்குறேன். ஸோ அதனால வெளியில இருந்து ப்ரெஷர் கண்டிப்பா இருக்கும், இந்த 3 நாடுகளுக்குமே இருக்கும், இந்தியாவுக்கும் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இந்தியா மாத்திரம்தான் ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, மற்ற ரெண்டுமே ஓரளவுக்கு அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்தியாவில டெமோக்ரஸி வந்து நம்மளுடைய வீக்னஸ் சொல்றோம், ஆனா இதே ஸ்ட்ரென்த்தா மாறதுக்கான வாய்ப்பும் இருக்கு.